இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தை ஆழமான நம்பிக்கையோடு ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுவதற்கு நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. இன்றைய இறை வார்த்தையை இதயத்திலிருத்தி நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு நாளும் இயேசுவுக்கு உகந்தவர்களாக இருக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருத்தல் மட்டும் ஆகாது, அந்த எண்ணத்திற்கு செயல் வடிவம் கொடுக்க தெரிந்தவர்களாக நாம் இருத்தல் வேண்டும். இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை மையப்படுத்தி ஒவ்வொருவரும் நகர வேண்டும் என்பதை மிகவும் ஆழமாக தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறார். ஆண்டவர் இயேசுவின் இந்த வார்த்தைகளின் அடிப்படையில் நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு நல்லது செய்ய வேண்டும் என்ற மனநிலையோடு இயன்ற நன்மைகளை இன்முகத்தோடு செய்ய இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.